வந்து அந்த எபிசோட் பிரேக்கில் வந்துட்டு சாச்சனா வந்து முத்துக்குமரன் கிட்ட சொல்லுவாங்க, எதுக்கு அவர் இப்படி பண்ணுறாரு, ஒரு என்கிட்ட ஏதோ கோவத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது, கேட்டுடலாமான்னு கூட தோணுது. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, வெளியில் உள்ள ரிலேஷன்ஷிப்பை இங்கே வந்து மெயின்டைன் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அது பிளேயர்ஸ் கண்டஸ்டன்ஸ்குள்ளேயே முடியாது, தர்ஷிகா பவித்ரா ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்களாலே முடியாது. அப்போ ஒரு ஹோஸ்ட் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுவார்? கண்டிப்பாக அது அவரால் முடியாது. நம்ம சித்தப்பாவோ அத்தையோ மாமாவோ பிரின்சிபலாக இருந்தால் நம்மளை வந்து கொஞ்சிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த பேசிக் சென்ஸ் கூட அந்த பொண்ணுக்கு புரிய தெரியல. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அவர் ஹோஸ்ட், அவர் அதை அவரோட வேலையை தான் பண்ணுறாரு, அவருக்கு உண்மையிலலாம் கோவம் இல்லை, ஏன் ஏன் உடனே இல்லை என்கிட்ட மட்டும்தானே அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை எல்லார்கிட்டையும் தான் பண்ணுறாரு, என்ன கூட தான் சொன்னார், நீ சுற்றி வளைச்சு பேசுகிற, உன்னை நீ ஸ்ட்ரைட்டாக சொல்லுவேன்னு சொன்னால் நீயே சுற்றி வளைச்சு பேசுகிற, உட்காருன்னு சொல்லலையா, அப்படி தான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்னோடனே அந்த இடத்துல மஞ்சரி வந்து முத்துவை கேட்குறாங்க, நீ எதுக்கு வந்து ஹாஸ்டல் மாதிரி ஃபீல் பண்ணேன்னா ஹாஸ்டல் டேரெக்டாக சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு நீ சுற்றி வளைச்சு பேசுகிற, சுற்றி வளைச்சு காஸ்ட்லி ஹோட்டல் எல்லாம் கிடைக்குதுன்னு அதை டேரெக்டாக சொல்ல வேண்டியதுதானே, ஏன் பூசி மொழுகிறாங்கிற மாதிரி மஞ்சரி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருணும் விஜய் விஷாலும் சத்யாவும் ஒரு பெரிய ரகசியத்தை உடைக்கிறாங்க. ஜெஃப்ரி வந்து நேற்று சொல்லியிருப்பாரு, கேப்டன்சி டாஸ்கில் நான் வந்து எனக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குல்ல, ஸோ அந்த பொண்ணுக்கு நாமினேஷன் இல்லாமல் இருக்கட்டும், நான் கேப்டன்சி டாஸ்க்கை விட்டு கொடுக்க போகிறேங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு ஜெஃப்ரி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து நம்ம நினச்சோம் அவராக சொல்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். பார்த்தா சாச்சனா போயிட்டு கேட்டிருக்காங்க, ஏமா ஃபைவ் ஸ்டாரை கேட்ப, ப்ரெட்டை கேட்ப, சப்பாத்தியை கேட்ப, ஜாமை கேட்ப, எல்லாமே அடுத்தவங்க பங்கு கேட்ப, கேப்டன்சி டாஸ்கில் கூடவா அதை கூடவா கேட்ப, இது வந்து ஒரு கேம், இதில் விட்டு கொடுன்னு கேட்குறதே தப்பு. இன்னொன்று என்னென்னா ஜெஃப்ரியே அந்த நாமினேஷனுக்கு வந்துட்டு முத்து மஞ்சரி மேலே ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மஞ்சரி வந்துட்டு இந்த கேமில் பவித்ராக்கு விட்டு கொடுத்தது தப்பு, கேம் is a game அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ எப்படி அவர் ப கேப்டன்சி கேமில் அவர் எப்படி விட்டு கொடுக்கலாம், அவரோட ஃபேன்ஸ் அவர் விட்டு கொடுக்குற மாதிரி தானே. சாச்சனாவோட ரிக்வெஸ்ட் எது பண்ணாருன்னா, ஜெஃப்ரிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஜெஃப்ரியை கேப்டனாக பார்க்கணும்னு நிறைய பேர் ஆசையில் இருப்பாங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ ஜெஃப்ரியை ஏன் நம்மளே கூட ஜெஃப்ரி கேப்டனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஜெஃப்ரி ரொம்ப நியாயமாக நிறைய விஷயங்கள் பண்ணுவார். ஸோ நம்மளே கூட ஆசையில் இருந்தோம், அதை எப்படி விட்டு கொடுக்கலாம் ஜெஃப்ரி. அண்ட் ஆல்சோ சாச்சனா வந்துட்டு ஜெஃப்ரி வந்து அந்த பொம்மையை எல்லாத்தையுமே வந்து நான் நான் கொண்டு வச்சப்புறம் தான் அவன் பொம்மையை வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பேச வர செஞ்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உன் முதுகில் குத்திட்டு இருக்கிற பொண்ணுக்கு நீ ஏன்பா விட்டு கொடுக்குறோம், இது தப்பு. ஸோ இதை வந்து சாச்சனா தான் போய் பிச்சை கேட்டு தான் அந்த ஜெஃப்ரி கொடுக்குறேன்னு சொன்னாங்கங்கிறது நமக்கு அருண் சொல்லும் போது தான் தெரிய வரும். உடனே விஷால் சொல்கிறாரு, அவங்க எல்லாரும் சாச்சனா ஒரு கன் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாச்சனாவை யாரும் கன் மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியாது, சாச்சனாவே ஒரு பெரிய கன் தான். அதான் நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.